ஹய்யா அலல் ஃபலாஹ்.
உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா தஸ்பீ ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹர் நேரத்துக்கு போறாங்க, தஸ்பீ ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. பொதுவாகவே பெண்கள் ஓதணும்னு நினைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஆரம்பிச்சிருவாங்க. விடணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி தொடவே மாட்டாங்க. நான் நம்ம ஊர் பெண்களை சொல்லலை, நான் நம்ம எங்கள் ஊரை சொல்கிறேன். ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க சும்மா அது வாட்டுக்கு தஸ்பீ. லொகர் தொழுதுட்டு பெருமானார் வர்றாங்க, அசர் தொழுகைக்கு போறாங்க, அப்பயும் தஸ்பீ ஓடிட்டு இருக்கு. பெருமானார் சிரிச்சிட்டு போயிட்டாங்க. மகரிபுக்கு வந்து பார்க்குறாங்க, அப்பயும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஸ்பீ ஓடிட்டு இருக்குது. இஷா தொழுகைக்கு வந்து பார்க்குறாங்க, அப்பயும் தஸ்பீமணியோட உட்காந்துருக்கிறாங்க, ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்ததற்கு பிறகு சொன்னார்கள், அம்மா இவ்வளவு தஸ்பீகை செய்கிறீர்களே, நான் ஒரே ஒரு தஸ்பீகை சொல்லட்டுமா? அதை சொன்னால் மூவாயிரம் ஆண்டுகள் தஸ்பீக செய்த நன்மை கிடைத்து விடும் அம்மா. ஒரு தடவை சொன்னா மூவாயிரம் ஆண்டுகள் தஸ்பீக செய்த நன்மை கிடைத்து விடுமா விடும் அம்மா, சொல்லட்டுமா? சொல்லுங்கள் நாயகமே. பெருமானார் இந்த தஸ்பீகை சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்டார், அல்லாஹ் எதை கேட்டாலும் கொடுப்பான் அம்மா. சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ஒரு நாளைக்கு ஒரு மூணு தடவை சொல்லலாமே. ஒன்பது ஆண்டுகள், ஒன்பதாயிரம் ஆண்டுகள் தஸ்பீஹ் செய்த நன்மை நமக்கு கிடைத்துவிடும். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தார்.